மாணவர்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்றால் விடாமுயற்சி, நம்பிக்கை, தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். முயற்சி இருந்தால் முன்னேறலாம், முடியாதது என்பதே கிடையாது. உழைப்புதான் உயர்வை தரும். வாழ்வில் லட்சியம், நோக்கம், குறிக்கோள் இந்த மூன்றும் அவசியம். தற்பொழுது தமிழக முதலமைச்சரின் இத்தகைய ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த வேலை வாய்ப்பு முகாம். இதற்காகத்தான் தமிழக முதல்வர் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்று பல்வேறு துறைகளில் உள்ள தொழில் துறையில் முதலீடுகளை கொண்டு வந்து தமிழகத்தில் தொழிலில் வளர்ச்சியை மேம்படுத்தி வருகிறார் என பேசினார். இதில் 136 தனியார் தொழில் நிறுவனங்கள் கலந்து கொண்டு கலந்தாய்வில் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் சி.வே. கணேசன் வழங்கினார். இம்முகாமில் 8ஆம் வகுப்பு படித்தவர் முதல் கலை மற்றும் அறிவியல், நர்சிங், வணிக பட்டதாரிகள், ITI, diploma மற்றும் இன்ஜினியரிங் பட்டப்படிப்பு படித்துள்ள இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டு தங்களின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், கல்வி சான்றிதழ், ஆதார் அட்டை மற்றும் சுய விபர குறிப்புகளுடன் வந்து பதிவு செய்து கொண்டனர்.
அண்ணன் தளபதியுடைய உத்தரவினை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய வழிகாட்டின் அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்பு முகாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேலைவாய்ப்பு முகாமிற்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கின்ற கடலூர் மாவட்டத்தினுடைய கலெக்டர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் IAS அவர்களே, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக அவரே அழைத்து அனைத்து அதிகாரிகளையும் அழைத்து ஒரு கூட்டத்தை நடத்தி மிக சிறப்பாக திட்டமிட்டு நடத்தியிருப்பதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு என்னுடைய திட்டக்குடி தொகுதி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேலைவாய்ப்பு முகாம்களில் பொதுவாக படிக்கிற படிச்சுட்டு வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி எல்லாருக்கும் அலைஞ்சிட்டு இருக்கோம். அதனால நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் ஆயிரக்கணக்கான கோடிகளை கொண்டு வந்து இன்றைக்கு அதாவது இந்தியாவிலே முதலிடத்துல தொழில்துறையில நம்ம தமிழ்நாடு தான் இருக்கு. பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 43% பெண்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலமாக நம்முடைய மாநிலம் விளங்கி கொண்டிருக்கிறது. இதுவரை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் 343 இடங்களில் இது போன்று வேலை வாய்ப்பு முகாம்களை நடத்தி 2,75,000 பேருக்கு வேலை வாய்ப்பை பெற்று தந்திருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
2,75,000 பேர் இது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்? அரசாங்கம் தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் ஒன்று இருக்கு, TNPSC. அதில் group 1, group 2, group 3, group 4. நான் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு 343 இடங்கள்ல தமிழ்நாட்டில் இது மாதிரி வேலைவாய்ப்பு நடத்தி இதுவரையில் 2,75,000 பேருக்கு வேலையை பெற்று தந்திருக்கிறேன். இன்னும் ஒரு 3-4 மாதத்துக்குள்ளாக மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரத்தால் 3 லட்சமாவது நபருக்கு வேலை வாய்ப்பை ஆணையை வழங்க வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆனால் வெற்றிகள் இல்லை. வெற்றி பெற்ற அனைவருமே போராடினால் தான் வெற்றி பெற முடியும் பெரியவர்களே. அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி 9 முறை தள்ளி 10ஆம் முறையாக நடந்திருக்கு. என்னன்னா மழை, அது இது ஏதாவது ஒரு காரணம், அடிக்கடி மழை வந்து இதாயிடுது, ஒரு லீவ் வந்தது. திட்டக்குடி தொகுதி ஏற்கனவே திட்டக்குடி நடத்தணும். நான் வேலை வாய்ப்புத்துறை மந்திரியா இருந்து நம்ம தொகுதி நடக்காம இருக்கக்கூடாதுன்னா இந்த